أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وما كان هذا القرآن أن يفترى من دون الله ولكن تصديق الذي بين يديه وتفصيل الكتاب لا ريب فيه من رب العالمين.
அல்லாஹ் இஸ்லாமியர்கள் மட்டும் வணங்கும் கடவுள் அன்று. மாறாக கிறித்தவர்கள் கூறும் யெகோவாவும் இந்துக்கள் கூறும் கடவுளும் மற்ற சமுதாய மக்கள் வணங்கும் கடவுளும் அல்லாஹுதான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித சமுதாயத்தை நேரான பாதையின் பக்கம் கொண்டு செல்ல படைத்த இறைவனிடமிருந்து வேதங்கள் திருத்தூதர்கள் வழியாக அளிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. கிறிஸ்தவ வருடம் ஏழாவது நூற்றாண்டில் வேதங்களின் இறுதியாக இறுதி நாள் வரை உள்ள மனிதர்களுக்கு அளிக்கப்பட்ட வேதம்தான் திருக்குர்ஆன் ஆகும். அறிவியல் முன்னேற்றத்தால் மனிதனின் வளர்ச்சி அதிகமாக இருந்தாலும் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன் இறக்கி அருளப்பட்ட இந்த திருக்குர்ஆனின் எந்த ஒரு கருத்தும் தவறானது என்று இன்று வரை எவராலும் நிரூபிக்க முடியவில்லை.
அதைப்போல் குர்ஆனில் கூறப்பட்ட வரலாற்று செய்திகள் நூறு சதவீதம் உண்மையானவை என்பதை இப்பூமியில் பயணம் சென்றால் நம்மால் உணர முடியும். பூமியில் பயணம் செய்து கடந்த கால வரலாற்றை படித்து படிப்பினை பெற திருக்குரான் நமக்கு கட்டளையிடுகிறது. சூரா அந்நம்ல் அத்தியாயம் இருபத்தேழு வசனம் அறுபத்தி ஒன்பது.
قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المجرمين.
பூமியில் பிரயாணம் செய்து குற்றவாளிகளின் முடிவு என்னாயிற்று என்று பாருங்கள் என்று அவர்களிடம் நபியே நீர் கூறுவீராக.
திருக்குர்ஆனில் கூறப்பட்ட கட்டளையின் உணர்வு தூண்டுதலால் நாங்கள் மேற்கொண்ட பயணத்தில் எங்களால் பார்க்க முடிந்த வரலாற்று உண்மைகளைத்தான் நீங்கள் காண இருக்கிறீர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையுள்ள வரலாற்று நிகழ்ச்சிகள் கால வரிசையின்படி நாங்கள் தொகுத்துள்ளோம்.
இதற்காக நாங்கள் Saudi Arabia, Egypt, Jordan, Oman, U A E, Iran, Armenia, Soviet Georgia, Turkey, Lebanon, Iraq, Kurdistan, Yemen ஆகிய நாடுகளில் பாலைவனங்கள், மலைகள், கடல் மற்றும் பட்டணங்களும் சிறு சிறு ஊர்களும் சுற்றி பல பல காட்சிகள் உங்களுக்காக, உங்களுக்கு முன் உங்கள் பார்வைக்காக வைக்கிறேன்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பல கோடி உயிரினங்களிலிருந்து வேறுபட்டு பகுத்தறிவுடன் இறைவனால் சொர்க்கத்தில் படைக்கப்பட்டு இவ்வுலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட படைப்புதான் மனிதன். மக்காவிலிருந்து சிறிது தூரத்தில் உள்ள அரஃபாவிலே ஜபலுர் ரஹ்மா என்ற இந்த மலையில்தான் மனித இனத்தின் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆதித்தாய் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் இவ்வுலகில் முதன் முதலாக சந்தித்துக் கொண்டார்கள் என்பது கருத்தாகும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இறைத்தூதர் நூஹ் நபி வாழ்ந்த இடங்கள் இப்போது ஈராக்கில் உள்ளன. சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்த சுமேரிய மக்களை நூஹ் நபி உண்மையான நம்பிக்கையின் பக்கம் அழைத்தார்கள். அவர்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்கள் அந்த அழைப்பு பணியை செய்ததாக திருக்குரான் கூறுகின்றது. நீண்ட காலம் அழைப்பு பணி செய்தும் ஒரு சிலர் மட்டும்தான் அவரது பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நிராகரிப்போராக இருக்கும் பெருவாரியான மக்களை அழிப்பதற்கு இறைவன் நாடினான். மரப்பலகைகளை ஒன்று சேர்த்து ஒரு கப்பல் செய்யும்படியும் விசுவாசம் கொண்டவர்களையும் அனைத்து ஜீவராசிகள் அழியாமல் இருப்பதற்கு அவற்றின் இணைகளையும் அக்கப்பல் ஏற்றும்படி அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான்.
ونصرناه من القوم الذين كذبوا بآياتنا إنه كانوا
ஈராக்கில் கூஃபாவில் உள்ள இந்த இடத்தில் வைத்துத்தான் அந்த கப்பல் செய்யப்பட்டது என்பது பிரபலமான கருத்தாகும். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வரலாற்று சிறப்புமிக்க கூஃபா பள்ளியாகும். வானம் பேய்மழை பொழிந்தது. பூமியில் ஆங்காங்கே நீர் ஊற்றுக்கள் பீரிட்டு எழுந்தன. தண்ணீர் ஆயிரக்கணக்கான அடிகள் உயரத்தில் வெள்ளமாக உருவாகியது. இறை உண்மையை நிராகரிப்போர் அவ்வெள்ளத்தில் மூழ்கி பிணங்களாக மிதந்தனர். ஒரு சில நாட்களுக்கு பின் வெள்ளம் வடியத் தொடங்கியது. நம்பிக்கையாளர்களையும் ஜீவராசிகளையும் சுமந்து பயணம் செய்த நூஹு நபியின் கப்பல் ஜூதிமலை உச்சியில் சென்று நின்றதாக திருக்குரான் பதினோராவது அத்தியாயம் ஹூத் வசனம் நாற்பத்தி நாலில் அல்லாஹ் கூறுகிறான்.
وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين.
பின்னர் பூமியே, நீ உன் நீரை விழுங்கிவிடு, வானமே மழையை நிறுத்திக்கொள் என்று சொல்லப்பட்டது. நீரும் குறைக்கப்பட்டது. இதற்குள் நிராகரித்தோர் நீரில் மூழ்கி அவர்கள் காரியமும் முடிந்துவிட்டது. கப்பல் ஜூதி மலையின் மீது தங்கியது. அநியாயம் செய்த மக்களுக்கு இத்தகைய அழிவுதான் என்று கூறப்பட்டது.
நூஹு நபியின் கப்பல் சென்று தங்கிய மலைப்பகுதி துருக்கி நாட்டில் குர்திஸ்தான் என்னும் நகரத்தின் வடக்கு பகுதியிலிருந்து பார்க்கும் பொழுது ஆறாயிரத்தி எண்ணூறு அடி உயரத்தில் உள்ளது. துருக்கியின் கிழக்கு பகுதியில் ஆர்மேனியா எல்லைக்கு சமீபத்தில் இருக்கின்ற பனி மூடியுள்ள இந்த மலைப்பகுதியிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் ஜூதிமலை அமைந்துள்ளது.
ونصرناه من القوم الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوم سوء فأغرقناهم أجمعين.
ஆது சமுதாயத்தினரும் ஹூது நபியும் ஏறத்தாழ ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இன்று ஓமான் என்று அழைக்கப்படுகிற நாட்டை சார்ந்த சிசுர் என்னும் ஊரில் புதைந்து போனதும் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் நடைபெற்ற புதைபொருள் ஆராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டதுமான அஹ்காஃப் என்ற உபார் என்னும் இடத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம். இது ஓமான் நாட்டைச் சேர்ந்த சலாலா என்ற நகரமாகும். இங்கிருந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் பாலைவனம் வழியாக பயணம் செய்தால் உபாரை அடையலாம். ஹூது நபியின் கூட்டத்தார்களான ஆது சமுதாயத்தினர் வாழ்ந்திருந்த இடம்தான் உபார்.
மணல் குன்றுகளை தோண்டிய பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட சிதிலங்களைத்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். திருக்குரான் ஹூத் அத்தியாயம் வசனம் ஐம்பதில் அல்லாஹ் கூறுகிறான்,
وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون.
ஆது சமூகத்தாரிடம் அவர்களுடைய